Hey guys, welcome back to Milk Pocket. எப்பா, சில சமயம் வீட்டுக்குள் எலி ஓடினா நீங்க ஐயோன்னு அலறீங்களா? அப்படி ஒரு பூனைக்குட்டி வந்தா ஓஹோ அழகான புள்ளைன்னு ஆடுறீங்களா? ரொம்ப பேர் அப்படிதான். ஆனா இந்த சின்ன உயிரினங்களின் வருகை நம்ம வீட்டு நலன் கூட வந்திருக்கும்னு தெரியுமா? பாரம்பரியம் சொல்றது இதுதான். எலி வீட்டுக்கு வந்தா இது செல்வத்தை குறிச்சு சொல்றதுன்னும், பூனை வீட்டுக்கு வந்தா அது கெட்ட சக்திகளை எல்லாம் விரட்டி நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் அதிர்ஷ்ட முத்திரைன்னும் நம்புவோம். அதே மாதிரி தேனீக்கள் வீட்டில் கூடு கட்டினால் அது மகிழ்ச்சியையும் வெற்றியையும் தரும் என்பது பழைய நம்பிக்கை. இயற்கையின் இந்த சின்ன சமிக்ஞைகளை நாம் கவனிச்சு மரியாதை செலுத்தணும். நம்பினா நம்புறீங்க, இல்லைனாலும் இந்த அழகான நம்பிக்கைகள் நம்ம வாழ்க்கையை இன்னும் சுவாரஸ்யமாக நம்பிக்கையாளராக்கும். சோ இந்த வீடியோல இன்னும் ரொம்ப நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் உயிரினங்களை பற்றி விசேஷமா பார்க்கலாம். Stay tuned. தமிழ்நாட்டின் பாரம்பரிய நம்பிக்கைகளில் பாம்பு வீட்டுக்குள் வருவது ஒரு சிறப்பான அறிகுறியாக கருதப்படுகிறது. இது பூமியின் ஆற்றல், நாகதேவதையின் ஆசிர்வாதம் வீட்டுக்குள் பரவியிருப்பதை காட்டுகிறது என்பர். ஊராட்சி மக்கள் இதை அதிர்ஷ்டமாக நினைத்து பாம்பை ஒரு தீங்கு இல்லாத விருந்தாளியாக வரவேற்பார்கள். வீட்டுக்கு பாம்பு வந்தால் செல்வம் வரும் என்று சொல்வது உண்டு. இது குடும்பத்திற்கு பாதுகாப்பு, நிம்மதி மற்றும் விவசாயத்தில் செழிப்பை கொண்டு வரும் என்பது நம்பிக்கை. ஆனால் நடைமுறையில் பாம்பு வந்தால் பயப்படாமல் எப்படி நடந்து கொள்வது? முதலில் பாம்பு பெரும்பாலும் தண்ணீர் அல்லது இருட்டான இடத்தை தேடி வரும். அதை துன்புறுத்தாமல் மெதுவாக வெளியே துரத்தலாம். வீட்டை சுத்தமாக வைத்தால் பாம்புகள் வருவது குறையும். நம்பிக்கை ஒருபுறம் இருக்க, பாம்புடன் கவனமாக இருக்கவும். ஏனென்றால் சில நச்சு பாம்புகள் ஆபத்தானவை. இது போன்ற சூழல்களில் நாட்டுப்புற ஞானமும் நவீன மருத்துவமும் சேர்ந்தால் நல்லது. நீங்கள் பாம்பை பற்றி ஏதேனும் வேடிக்கையான நம்பிக்கைகள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? கமெண்டில் பகிர்வோம். நம்ம வீட்டு மூலையிலோ கூரையிலோ சின்னஞ்சிறிய மண்கூடு கட்டியிருக்கும் குளவியை நீங்க நிச்சயமாக பார்த்திருப்பீங்க. இந்த மட்பாண்ட குளவி, பாட்டர் வாஸ்ப், எப்பவுமே அமைதியான, தொந்தரவு இல்லாத பூச்சி. இது மண்ணால அழகான சிறு குடுவை மாதிரி கூடு கட்டும். வீட்டுல குளவி கூடு கட்டினா அது நல்ல அடையாளம் என்பது நம்ம தமிழ் நம்பிக்கை. பெரும்பாலானோர் நம்புவது இதை. குளவி வீட்டில் கூடு கட்டினா வீட்டுக்கு செல்வம் மற்றும் நல்லூழ் கிடைக்கும். அதனால்தான் இதை யாரும் தடுக்க மாட்டார்கள். ஆனால் அறிவியல் பார்வையில் குளவி பூச்சிகளை கொன்று தன் குஞ்சுகளுக்கு உணவாக வைக்கும். இது இயற்கையான பூச்சிக்கொல்லியாகவும் வேலை செய்கிறது. குளவி பலத்த தொந்தரவு கொடுக்காததால் அதன் கூட்டை அழிக்காமல் விட்டுவிடலாம். அது தனியா வந்து தனியா போகும். ஒரே ஒரு எச்சரிக்கை, அதன் கொட்டு வலி மிகுந்ததாக இருக்கும். ஆனால் எதிர்பாரா பாய்ச்சல்கள் இல்லாமல் கவனமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. எனவே அடுத்த முறை வீட்டுல குளவி கூடு கட்டினா சிறிது மகிழ்ச்சியோடு பாருங்கள். நல்லதின் அடையாளமாக இருக்கலாம்.
நமது பாரம்பரியத்தில் சிட்டுக்குருவி வீட்டுக்குள் பறந்து வருவது புண்ணியம் என்று நம்பப்படுகிறது. அது வெறும் பறவை அல்ல, அது நல்ல சகுனம், வெற்றியின் தூதன், குடும்பத்தில் ஒற்றுமையை கொண்டு வரும் அமைதியின் சின்னம். சுவரில் உட்கார்ந்து இறக்கையை அழகாக விரிக்கும் சிட்டுக்குருவியை பார்த்தால் இன்று ஏதோ நல்லது நடக்கப் போகிறது என்ற உணர்வு தானாகவே வரும். இன்னும் சுவாரஸ்யம் என்னவென்றால், இவை மனிதர்களோடு வாழ்வதை விரும்பும் பறவைகள். திறந்த வாசலில் தானியம் தூவினால் தினமும் வந்து தின்னும் நம்பிக்கையாளர்கள். குஞ்சு பொரிக்கும் காலத்தில் இவற்றின் குரல் வீடு முழுக்க ஒலிக்கும். அதுபோல ஒரு இனிமை வேறே இல்லை. சிட்டுக்குருவி இருந்தால் வீடு வாசல் உயிரோடு இருக்கும். சிட்டுக்குருவி வீட்டில் கூடு கட்டினால் செல்வம் பெருகும் என்ற பழமொழி உள்ளதே, அது உண்மைதான். அது கொண்டு வருவது பணம் மட்டுமல்ல, அது வீட்டுக்குள் நிறைய சிரிப்பு, நிறைய நம்பிக்கை. அடுத்த முறை சிட்டிக் சிட்டி என்று கேட்கும்போது கொஞ்சம் நிறுத்தி அதன் குரலை கேளுங்கள். ஒரு நல்ல முடிவின் தொடக்கம் அது ஆகலாம். கா கா என்ற சத்தம் கேட்டாலே யாரோ வருகிறார்கள் போல இருக்கும். காக்கை தமிழர் வீடுகளில் ஒரு தனி இடத்தை பிடித்திருக்கிறது. சிட்டுக்குருவி வீட்டுக்குள் வந்தால் நல்ல சகுனம் என்றால், காக்கை வீடுகளின் முன்பகுதியில் உட்கார்ந்தாலோ சத்தமிட்டாலோ அது ஏதோ ஒரு செய்தியை கொண்டு வருகிறது என்பது நம் முன்னோர்களின் நம்பிக்கை. வீட்டு முகப்பில் காக்கை உட்கார்ந்தால் விருந்தாளிகள் வரப்போகிறார்கள் என்று பெரியவர்கள் சொல்வார்கள். இன்னும் சுவாரஸ்யம் என்னவென்றால், காகம் கிழக்கு திசையில் உட்கார்ந்து கத்தினால் நல்ல செய்தி, மேற்கில் கத்தினால் அதை கவனிக்கணும். ஏனென்றால் அது வரப்போகும் துன்பத்தின் சைகையாக இருக்கலாம் என்பது நம்பிக்கை. சரி, இந்த நம்பிக்கைகள் எல்லாம் விஞ்ஞானபூர்வமானவை அல்ல. ஆனால் காக்கைகள் புத்திசாலித்தனமான பறவைகள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. யார் கெட்டவர்களோ அவர்களின் உணவை திருடி ஓடிவிடும் தந்திரம் இவற்றுக்கு இருக்கிறது. எனவே அடுத்த முறை காக்கை கா என்று சத்தமிடும்போது அதை பார்த்து ஒரு சிரிப்பு சிரியுங்கள். யாருக்கு தெரியும், நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கலாம். நம்ம வீட்டுக்குள்ளே எப்பவோ அரிதாய் ஒரு வௌவால், பேட் பறந்து வந்தால் பெரும்பாலான பேருக்குத்தான் ஒரு சிறு திகில் ஏற்படும். ஏன்னா நம்ம பாரம்பரிய நம்பிக்கையின்படி வீட்டுக்குள் வௌவால் புகுவது என்பது மிக நல்ல சகுனம் மட்டுமில்லை, லக்ஷ்மி தேவியே நேரடியாக உங்கள் வீட்டுக்கு வருகிறாள் என்கிற அர்த்தம் தரும். அது மட்டுமில்லை, இந்த வௌவால் தீமைகள் மற்றும் கெட்ட சக்திகளை விரட்டும் திறன் உள்ளதாகவும் நம்பப்படுகிறது. அது வீட்டினுள் பறந்து வரும் செயல் வீட்டிலிருந்து எல்லா நெகட்டிவ் எனர்ஜியையும் கண் திருஷ்டியையும் வெளியேற்றிவிடும் என்கிற எண்ணம் உண்டு. இதனால் நான் அதை எந்த தீங்கும் செய்யாமல் அமைதியாக வெளியேற அனுமதிப்பார்கள். ஆனால் நவீன காலத்தில் இது ஒரு பாரம்பரிய கண்ணோட்டம் மட்டுமே என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. வௌவால்கள் பல்வேறு நோய்களின் வெக்டராக இருக்கக்கூடும் என்பதால் அவற்றைத் தொட அல்லது நேரடியாக துண்டாட வேண்டாம். நம் நம்பிக்கையை காக்கும் வகையில் ஜன்னலை திறந்து வைத்து அது பயமின்றி வெளியேறும் வழி செய்து விடுவதே சிறந்த முறையாகும்.
வீட்டில் பூரான், சென்டிபீட் திடீர்னு தென்பட்டா உடனே என்ன நினைக்கிறீங்க? சிலருக்கு பயமாயிருக்கும், சிலரோடையே என்ன இது பூரானா, ஊரான் வீட்டுக்கு போன்னு துரத்த ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனால் தெரியுமா, நம்ம பாட்டி பெரியம்மா காலத்துல இருந்தே பூரான் வருவதை நல்ல சகுனமா நம்பி இருக்காங்க. தமிழ் நம்பிக்கைப்படி பூரான் வீட்ல தோன்றினா அது கெட்ட ஆற்றல்களையும் கெட்ட பலன்களையும் துரத்தும் அடையாளம். சில பேர் இதை நல்ல விஷயங்கள் வரப்போகுதுன்னு எடுத்துக்கிறாங்க. மறைந்து வாழ்கிற இந்த சின்ன உயிரினம் உண்மையிலேயே வீட்ல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை உறிஞ்சிட்டு போகுதுன்னு கூட சொல்லுவாங்க. பூரானை கண்டதும் கொல்லாம அப்படியே வெளியே விடுங்க. நம்பிக்கை இருந்தாலும் இல்லாதாலும் பூரான் பூச்சி எறும்புகளை சாப்பிடுறதால வீட்ல உள்ள தீங்கு விளைவிக்கிற பூச்சிகளையும் கட்டுப்படுத்தும். அதனால இயற்கையான பூச்சிக்கொல்லியாக கூட பார்க்கலாம். அடுத்த தடவை பூரான் தென்பட்டா பயப்படாம வா தம்பி, உன்னால நல்லது நடக்க போகுதான்னு கேட்டுட்டு மெதுவா வெளியே வழிகாட்டுங்க. இவை தவிர பச்சை கிளி, பட்டாம்பூச்சி, வெட்டுக்கிளி போன்ற உயிரினங்களும் வீட்டிற்குள் நுழைவது நற்பலன்களை தரும். இயற்கையின் இந்த அறிகுறிகளை புரிந்து கொள்வது நம் வாழ்வின் நேர்மறை மாற்றங்களுக்கு வழிவகுக்கும். இயற்கையின் இந்த அறிகுறிகளை கவனித்து அவற்றின் நற்பலன்களை ரசிப்போம். இயற்கை எப்பவுமே நமக்கு சின்ன சின்ன அடையாளங்களாலே சத்தம் கொடுத்துதான் இருக்கும். அதுலயும் வீட்டுக்குள்ள இருக்கிற பச்சை கிளி, அழகான பட்டாம்பூச்சி அல்லது வெட்டுக்கிளி மாதிரியான உயிரினங்கள் வந்தா அது கண்டா நல்ல சகுனம்தான். இதெல்லாம் நம்ம லைஃப்ல நல்ல மாற்றங்கள் வரப்போகுதுன்னு சொல்ற அறிகுறியா கருதப்படும். இயற்கையோட இந்த சின்ன சங்கேதங்களை கவனிச்சு புரிஞ்சுக்கிறது நம்ம எதிர்காலத்தை நல்லா தான் செஞ்சு தரும். இன்னும் ரொம்ப ரொம்ப விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நீங்க எப்பவுமே நம்ம Milk Pocket யூடியூப் சேனலுக்கு வந்துடுங்க. அங்க நம்ம அன்பான இந்த உயிரினங்கள் ஒவ்வொன்னையும் பற்றி தனித்தனியா வீடியோ போட்டு விளக்கி இருக்கோம். அங்க வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல நல்ல வீடியோஸ் உங்களுக்காக வருது. வந்துடுங்க. அங்க நம்ம அன்பான இந்த உயிரினங்கள் ஒவ்வொன்னையும் பற்றி தனித்தனியா வீடியோ போட்டு விளக்கி இருக்கோம். அங்க வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல நல்ல வீடியோஸ் உங்களுக்காக வருது.